உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீட்லயே வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது எப்படி? அத வழிபாட்டு முறைகள் எப்படி பண்ணணும்?
நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் அளித்தாலும் கூட அதுக்கு வழிவிட வேண்டிய விஷயம்ன்றது நம்ம குலதெய்வம் தான்.
ம்.
குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த நன்மையான விஷயங்களும் அது கிடைக்கும். பொதுவாக நீங்கள் குலசாமியை வழிபடுன்ற முறையில் எப்பவுமே பௌர்ணமின்றது முக்கியமான ஒரு நாள், குலசாமி வழிபடுறதுக்கான நாள்.
ஓகே.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வழிபடணும்னா முதல்ல முதல்ல வந்து வீட்டில் வந்து குலசாமி படத்தை அவசியம் வைக்கணும்.
ம். குலதெய்வத்தை வழிபட்டாவே அந்த மாதிரி தீய சக்திகளா வராம இருக்க முடியுமா?
எதிர்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில எதிர்மறை சக்திகளை ஆக்டிவேட் பண்ணணும்னா முதல்ல குலசாமி இன்ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு கெடுதி அப்படின்னு நினச்சி அவங்க செய்யணும்னு முடிவு பண்ணாங்கன்னா முதல்ல கை வைக்கிற இடமே குலசாமி தான் கை வைப்பாங்க. இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு திருவண்ணாமலையில் ஒரு முகாம் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜாதக அடிப்படையில் உங்கள் குலசாமி யாருன்னு கண்டுபிடிச்சி கொடுக்க போகிறோம்.
ம். பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு குலதெய்வம், புகுந்த வீட்டு குலதெய்வம் சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த குலதெய்வத்தை வழிபடணும்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா சார்?
ஆமாம், ரெண்டு இல்லை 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 முதல்ல பிரதான குலதெய்வன்றது கணவரோட குலதெய்வம் தான். இப்போ ஜாதக ரீதியாக நம்மக்கிட்ட வந்து நீங்கள் பார்க்கணும் குலசாமியை தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண் ஜாதகம் அதுக்கு பெரியவங்க ஜாதகம் தான் மெயினாக வேணும்.
ம். அதே மாதிரி குலதெய்வ கோயில்ல இருக்கிற அந்த மண் எடுத்து நம்ம வீ- நம்ம பூஜை அறையில வச்சு வழிபட்டோம்னா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்? ம்.
நான் இப்போ வெளிநாட்டு அன்பர்களுக்கு நிறைய பேர் அதான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாக இந்த பக்கம் வருவீங்களா, இந்தியா வருவீங்களா, தமிழ்நாடு வருவீங்களா, வரும்போது ஒரு பிடி மண் எடுத்துன்னு போவாங்க, உங்கள் கூடவே எடுத்துன்னு போவாங்க.
ம். ம்.
அது பத்து வருஷம் நூறு வருஷம்னு அந்த மண்ணை நீங்கள் வச்சுக்கலாம்.
ம். குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிராமப்புறங்கள்ல வந்து அதிகம் பண்ணுவாங்க.
இந்த ஜாதக அமைப்பு குழந்தை பிறந்தோடனே நம்ம நட்சத்திரம் வச்சு பேரை வச்சு பார்ப்போம்.
ம்.
ஒரு சில அமைப்புகளை பார்க்கும்போது தெரியும்.
ம்.
அப்போது அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஜோதிடர் அப்பயே சொல்லிடுவார், ஐயா உங்கள் குழந்தைய வந்து குலசாமிக்கு தத்து கொடுத்துருங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு பாலாறு வேலாயுத சுவாமிகள் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பேசியிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு என்ன அப்படின்னா நம்ம குலதெய்வம் பத்தியே பேசுவோம். அதுலயே நிறைய பேத்துக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் எல்லாமே இருக்கு. என்னதான் நம்ம ஆறு மாசத்துக்கு ஒரு இடு, ஒரு வருஷத்துக்கு ஒரு இடு குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம வழிபட்டாலும் ஆஹ் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். வீட்லயே வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது எப்படி, அதை வழிபாட்டு முறைகள் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதற்கான விடை நீங்க சொல்லுங்க சார்.
இது என்ன விஷயம்னா, குலதெய்வம்ன்றது ஒரு பிரதானமான தெய்வம்.
நமக்கான தெய்வம், நம்மை வழிநடத்தும் தெய்வம், நம்மளை காப்பாற்றும் தெய்வம், கடைசி வரைக்கும் துணை நிற்கும் தெய்வம்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களை குலதெய்வத்தை பற்றி பேசலாம். குலதெய்வ அருள் இல்லாமல் இஷ்ட தெய்வத்தை அருள் நூறு சதவீதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது நம்ம முன்னோர்கள் அடித்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க.
ம்.
என்னதான் உங்களுக்கு ஜாதக ரீதியாக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் அளித்தாலும் கூட அதுக்கு வழிவிட வேண்டிய விஷயம்ன்றது இங்கே நம்ம குலதெய்வம் தான்.
ம். ம்.
குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த நன்மையான விஷயங்களும் வந்து கிடைக்கும். சரி, தீமையான விஷயங்கள் நடக்க போதுன்னாலும் அதை தடுத்து கொஞ்சம் குறைச்சி பண்ணக்கூடிய விஷயமும் குலதெய்வத்துக்கு உண்டு.
ம். ம்.
இங்கே குலதெய்வன்றது ரொம்ப மஸ்ட்டு மஸ்ட்டு நம்ம திரும்ப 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 நம்ம மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த பல பேர்கள், பல முன்னோர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாருமே வலியுறுத்தியிருக்காங்க.
ம்.
முதல் தெய்வம் வந்து குலதெய்வம்.
ம்.
அதுக்கு மாற்று கருத்துன்றது இருக்கவே முடியாது, வாய்ப்பும் இல்லை. அது முதல் விஷயம். ஒவ்வொரு வழிபாட்டு முறைன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ குலதெய்வத்தை நிறைய பேர் கன்னி தெய்வமாக வீட்டில் வச்சு வழிபடுவாங்க.
ம்.
அப்படி நிறைய கேட்டகரி சமூகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மாதிரி வழிபாட்டு முறையை வச்சுருப்பாங்க. பொதுவாக நீங்கள் குலசாமியை வழிபடுன்ற முறையில் எப்பவுமே பௌர்ணமின்றது முக்கியமான ஒரு நாள், குலசாமி வழிபடுறதுக்கான நாள்.
ஓகே.
இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் வழிபடணும்னா முதல்ல முதல்ல வந்து வீட்டில் வந்து குலசாமி படத்தை அவசியம் வைக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
பிரதான படமாக குலசாமி படம் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை படத்தை எவ்வளோ படத்தை வேணால் வச்சுக்கங்க.
ம்.
ஆனால் பிரதான படமாக முதல்ல உங்கள் வீட்டில் குலசாமி படம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ம்.
அது சிலை வடிவத்தில் இருந்தாலும் சரி, மரம் வடிவத்தில் இருந்தாலும் சரி, எந்த வடிவத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, அது உங்கள் குலசாமி.
ம்.
அதனால் வீட்டில் முதல்ல படத்தை வைக்கணும். ரெண்டாவது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு சொல்லுவோம். ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது அகல் விளக்கோ, ஒரு வெத்தலை மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு, இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்கினா போதும்.
ஆமா. ம். ம். ம்.
வேறு எதுவும் பெருசாக ஒன்று மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்குது.
ம்ஹ்ம். காமாட்சி விளக்குக்கு பக்கத்துலயே அகல் விளக்கு ஏத்தலாம்.
ஆ வைக்க தாராளமாக வைக்கலாம்.
ம்.
ரெண்டு விளக்கும் வைக்கலாம், இல்லை ஒரு விளக்கும் வைக்கலாம், அது தப்பு கிடையாது.
ம்.
இதில் மந்திர முறைகள் நிறைய இருக்குது. ஆனால் சராசரி மனிதருக்கு அந்த மந்திர முறைகள் தேவையில்லை.
ம். ம்.
ஆத்மாத்மாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஐயா நீங்கள் குலசாமி எங்களை காப்பாற்றுங்க, வழி நடத்துங்க, நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இருங்க, எங்களை வழி நடத்துங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கண்டினியூவாக அந்த பிரார்த்தனை பண்ணாவே குலசாமி நடமாட ஆரம்பிச்சிடும்.
ம்.
எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்தாலும் வந்து விழுந்துடும்.
ம்ஹ்ம். ஓகே.
அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். முதல்ல எங்கள் விஷயம் வந்து நம்பிக்கை தான். இன்னொன்று, நிறைய பேர் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா குலசாமி ஒவ்வொரு ஒரு தலைமுறையிலேயே மறைஞ்சிட்டு இருக்கும், கோபமாக இருக்கும்.
ம்.
இந்த விஷயத்தெல்லாம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம்.
ம்ஹ்ம்.
உண்மையிலே நிறைய பேருக்கு நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம், தடைகள் நிறைய ஏற்பட்டுரும். அந்த தடைகளுக்கான பிரதான காரணமே இந்த குலசாமியுடைய அருள் இல்லாதது தான். தெய்வ அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த குலசாமியுடைய அருள் வேணும்.
ம்.
அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையில் ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை, நீங்கள் ஒரு அகவிளக்கு போட்டு வழிபடுறது, பிரம்ம முகூர்த்தத்தை வழிபடுறது தொடர்ச்சியாக, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் குலசாமியை மனசார மனமுருகி டெய்லி ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை வேலையை வச்சுயாங்க.
ம். ம்.
உங்களுக்கு பத்து நாளே ரிசல்ட் கிடைக்கும், பாஞ்சு நாளில் கிடைக்கும், ஒரு வாரத்தில் கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு மாதத்துல கிடைக்கும். ஆனால் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் மந்திரங்களை தவிர்த்து ஆத்மார்த்தமாக அக வழிபாடு, அவர் படத்தை முன்னாடி வச்சுட்டு வணங்க ஆரம்பித்தாவே சுபிட்சமாக நடமாட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் போது தெரிய ஆரம்பிக்கும்.
ஓகே. சார், இப்ப வந்து நம்ம நம்ம அதாவது வீட்ல வந்து ஒரு தீய சக்தி நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபட்டாவே அந்த மாதிரி தீய சக்திகளை வராம இருக்க முடியுமா?
நிச்சயமாக. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஐயா குலசாமியை நீங்கள் பிடிச்சியங்க, குலசாமியை பிடிச்சியங்கன்னு சொல்கிறது காரணமே என்னென்னா, இப்போது ஒரு எதிர்வினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில எதிர்மறை சக்திகளை ஆக்டிவேட் பண்ணோன்னா முதல்ல குலசாமி இன்ஆக்டிவேட் பண்ணுவாங்க, கட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக.
ம். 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 ஓகே.
ஒரு மனிதனுக்கு எப்படி அதே மாதிரி சாமிகளை குலசாமியை கட்டு போடுற ஒரு சில கேரக்டர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, இன்றைய காலத்தில் இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு கெடுதி அப்படின்னு நினச்சி அவங்க செய்யணும்னு முடிவு பண்ணாங்கன்னா முதல்ல கை வைக்கிற இடமே குலசாமி தான் கை வைப்பாங்க.
ம்.
அந்த குலசாமியை அடிக்கிட்டால் மட்டும்தான் அடுத்த விஷயத்துக்கு அவங்க போக முடியும், நல்லா தெரியும். ஆனால் அந்த குலசாமி அருள் என்றைக்குமே உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தில் கட்டுப்படாது.
ம்.
இருந்தாலும் உங்களை காக்கக்கூடிய தெய்வம் குலசாமி தான். ஆனால் எதிர்மறை சக்திகளுக்கும் அப்பப்போ திடீர்னு வலு வந்துடும்.
ம்.
கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து நம்ம வெற்றி பெறது நம்ம இருந்தாலும் தற்காலிகமாக ஒரு வெற்றி தான் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துரும்.
ம்.
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக குலசாமி வழிபாட்டில் தொடர்ச்சியாக இருக்கும்போது அந்த மாதிரி தாக்குதலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பும் அதை ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடிய சக்தியும் அந்த குலசாமி கொடுக்கும்.
ம். ம்.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், முதல் தெய்வம்ன்றது குலசாமி, அதை இறுக பற்றி கொள்ளுங்க.
ம். ம்.
அப்போ பற்றும் போது உங்களுக்கு எல்லா துன்பமான விஷயத்துலேருந்தும் ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான விஷயத்தை கொடுக்கறதுக்கான வலிமையை குலசாமி கொடுக்கும்.
சார், அதே மாதிரி நீங்க நிறைய பேத்துக்கு குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்க. அப்படி அவங்க கண்டுபிடிச்சு வ- வழிபட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்கள் பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா?
இல்லை, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம அதாவது இதில் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோன்னா, இந்த வழிமுறைகளை சித்தர்களும் மகான்களும் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. குலசாமியை நிறைய விஷயத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதில் சித்தர்கள் வழிபாட்டு முறை இருக்குது, மாந்திரிக மந்திரங்கள் மூலியமாக கண்டுபிடிக்கிற வலிமை இருக்குது, பிரசன்னம் மூலியமாக கண்டுபிடிக்கிற அமைப்பு இருக்குது, ஜாதகத்தின் மூலியமாக கண்டுபிடிக்கிற அமைப்பு இருக்குது.
ம்.
இப்படி பல்வேறு முறைகளை சித்தர்கள் எப்படியாவது நீங்கள் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுங்க அப்படின்னு தெரிஞ்சது நிறைய ஈஸியான வழிமுறை கொடுத்துருக்காங்க.
ம்.
அது வந்து உண்மையிலேயே மக்களுக்கு இது பயன்படுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு கேம்ப் வச்சோம், குலசாமியை பற்றி சொன்னோம்.
ம். ஆமா.
தொடர்ச்சியாக என்னை போல நிறைய நபர்கள் இப்போ இது வந்து பெரிய ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது நிறைய பேருக்கு இதை சொல்லி சொல்லி.
ம். ம்.
என்னை போன்ற பல அன்பர்கள் இந்த மாதிரி நிறைய பேசுகிறாங்க, குலசாமியை பற்றி வழிமுறையை சொல்கிறாங்க. உண்மையிலே மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. நிறைய அன்பர்கள் நம்மகிட்ட பார்த்துட்டு உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆத்மார்த்தமாக நம்ம ஃபோன் பண்ணி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ சமீபத்தோட பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியும் மலேசிய அன்பர் ஒருத்தர் வந்து நேரடியாக வந்திருந்தாங்க.
ம்.
சென்னை வந்து அவங்க பூர்வீக இடத்துல போயிட்டு குலசாமியை பார்த்துட்டு அந்த ஒரு பிடி மண் எடுத்துன்னு போயிட்டு என்னோட வந்து சந்தோஷத்தை பகிர்ந்துங்கன்னு ஆசீர்வாதம் பெற்று போகும்போது எனக்கு ரொம்ப அளப்பரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இப்போ அவங்க குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம், ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு குலசாமி தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்போ இனிமேல் அவங்க பிரச்சனையுடைய தன்மைகள் வந்து நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். என்னதான் அவங்களுக்கு கிரக ரீதியாக கோளாறுகள் இருந்தாலும் கூட குலசாமி பிளெஸ்ஸிங் வந்துச்சுன்னா அந்த தாக்கங்கள் குறையும். அந்த மாதிரி நிறைய இப்போ நிறைய அன்பர்கள் வராங்க, நேரில் பார்த்துட்டு வராங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஐயா இப்போ பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறாங்க. தடைப்பட்ட காரியம்லாம் இப்போ வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் நடக்க ஆரம்பிச்சிச்சு. உண்மையை சொ- சொல்லும்போது மனசளவில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.
ம்.
ஏன்னா இந்த குலசாமி பற்றி பெருமையை வந்து பேசுறதுக்கான ஒரு பாக்கியத்தை வந்து எனக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதுவே மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு.
ம்.
மற்ற எல்லா பாக்கியத்தை விட குலசாமி பற்றி பேசுறதுக்கு கொடுத்துருக்கான். அப்போது இன்னும் மக்களுக்கு அதை கூடுதலாக செய்யணும்னு நினைக்கிறோம். இப்போ அதுக்கான ஒரு விஷயமா தான் முன்னேற்பாடாக தான் பல விஷயங்கள் பண்ணிருக்கிறோம். இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு திருவண்ணாமலையில் ஒரு முகாம் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜாதக அடிப்படையில் உங்கள் குலசாமி யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்க போகிறோம்.
ம். ம்.
பிரசன்ன அடிப்படையிலையும் ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி பல்வேறு முறைகளை பயன்படுத்தி அவங்களுக்கான குலசாமியை நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்துக்கான முடிவு பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
திருவண்ணாமலையிலுக்கு அதுக்கான முகாம் இந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நடக்குது.
ம்.
மக்கள் வந்து நேரடியாக வரலாம், வந்து பயன்பெறலாம்.
Okay sir. அதே மாதிரி இப்ப ஆண்களுக்கு அப்படின்னா ஒரே ஒரு குலதெய்வம் மட்டும்தான் இருக்கும். ஆனா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டு குலதெய்வம், புகுந்த வீட்டு குலதெய்வம் சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த குலதெய்வத்தை வழிபடணும்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா சார்?
ஆமாம், ரெண்டு. இல்லை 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 முதல்ல பிரதான குலதெய்வம்ன்றது கணவரோட குலதெய்வம் தான்.
ம், ம்.
அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஏன்னா வம்சாவழி ஆண்கள் சம்பந்தமாக தான் குலசாமி வரும். ஆண்கள் சம்பந்தமான விஷயம் தான் பார்க்கணும்.
ம்.
இப்போ ஜாதக ரீதியாக நம்மக்கிட்ட வந்து நீங்கள் பார்க்கணும் குலசாமியை தெரிஞ்சிருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண் ஜாதகம் அதுக்கு பெரியவங்க ஜாதகம் தான் மெயினாக வேணும்.
ம்.
இளையவர்கள் ஜாதகம் தேவையில்லை. வீட்டில் இருக்க பெரியவர்கள் யார் இருக்காங்களோ அவங்க ஜாதக அடிப்படையில் தான் சொல்ல முடியும்.
ம், ம்.
அதுதான் சரியானதாக இருக்கும்.
ம்.
பெண்களுக்கு இரு குலதெய்வம், அப்பா வீட்டில் இருக்கிறதுக்கு ஒன்றும், கணவர் வீட்டில் போனால் ஒன்று.
ம்.
அதுக்காக நீங்கள் இங்கே கும்பிட்டு அங்கே கும்பிடக்கூடாதுலாம் ஒன்றும் நேதி கிடையாது.
ம்.
அப்பா வழிமுறையில் இருக்கிறது தாராளமாக நீங்கள் வணங்கலாம். ஆனால் முன்னுரிமை அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவருடைய குலதெய்வம் அதுவோ அதுவே உங்கள் குலசாமியாக வந்துடும். நீங்கள் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கறதுல உங்கள் கணவருடைய குலதெய்வத்தை தான் சேர்க்கணும்.
ஓகே. ம்.
அப்பாவுடைய நீங்கள் வழிபடுத்த வந்த குலதெய்வத்தையும் இப்போ வணங்கி வரலாம், தவறு கிடையாது.
ம்.
ரெண்டுத்தையுமே கும்பிடலாம். ஆனால் பிரதானம் அப்படின்றது கணவர் சார்ந்த குலதெய்வம் தான் உங்களுக்கான பிரதான குலதெய்வம்.
ஓகே. ம். Okay sir. இப்ப தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்து குலதெய்வம் தெரிஞ்சுமே அவங்க வந்து இஷ்ட தெய்வத்தை தான் வந்து ரொம்ப வழிபட்டுட்டு இருப்பாங்க. குலதெய்வத்தை அந்த அளவுக்கு வழிபடாமலே இருப்பாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் சார்?
எல்லாத்தையுமே தடை ஏற்படுத்தும். பெருசாக ஒன்றும் இல்லை.
ம்.
உங்களுக்கு சுபிட்சமான நிகழ்வுகளுக்கான கிரகத்தினுடைய அமைப்பு இருந்தாலும் கூட அந்த சுபிட்சம் மு முழுமையாக கிடைக்காது. இது அனுபவத்தில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ம்.
குலசாமியுடைய அருமை பெருமை தெரிஞ்சவங்களுக்கு அதை விடவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி குலசாமி கையில் கட்டிச்சுன்னா மற்றதை பற்றி நீங்கள் அதிகமாக கவனம் வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
ஒரு ஓவரால் பிக்சர் ஒருத்தர்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிடுறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பொறுப்புல நீங்கள் குலசாமிகிட்ட ஒப்படைக்கும் போது உங்களை அவர் வழிநடத்துவார்.
ம். ம்.
இப்போ நான் இப்போ திரும்ப திரும்ப வலியுறுத்துறது என்னன்னா, நல்ல விஷயத்துன்னு இல்லை, எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கங்க. குலசாமிகிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. என் பொண்ணு கல்யாணம் நடக்க போகுது ஷேர் பண்ணிங்க, பையனுக்கு நடக்க போகுது நல்லபடியாக நடத்தி கொடுங்க. நான் இப்போ உண்மையிலே ஒரு ஒரு லோன் போட போகிறேன், அந்த லோனை ஈஸியாக கட்டுறதுக்கான ஒரு வழிமுறையை காமிங்க.
ம்.
ஒரு வீடு கட்ட போகிறேன், ஒரு வாகனம் வாங்க போகிறேன், அப்படி உங்கள் குடும்ப நிகழ்வு எல்லாத்தையுமே நீங்கள் அவர்கிட்ட குலசாமிகிட்ட ஷேர் பண்ணணும். அவருக்கான பங்களிப்பை தரணும். அவர் உங்ககிட்ட பெருசாக ஒன்றும் கேட்கல. வழிபாட்டு முறை என்னவோ அந்த ஒரு கற்பூரம் கொடுத்துட்டு அங்கே போய் போய் கேட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிளெஸ்ஸிங் கிடைக்கும்.
ம்.
அது இன்னொன்று, அந்த காலத்தில் பயணம் போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை மற்ற யாத்திரைக்கெல்லாம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வீட்டில் குலசாமிக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சு தான் போவாங்க.
ம்.
அப்போ அந்த பயணங்கள் வந்து துன்பமில்லாத ஒரு விஷயமா இருந்தது.
ம், ம். ம்.
இன்றைய ஜென்ரேஷன் அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சா உடனே டக்குன்னு சரி ஓகே கிளம்பிடலான்னு கிளம்பிடுறாங்க. அது மிக தவறான விஷயம். தயவு செஞ்சு அப்படி கிளம்புறதா இருந்தாலும் உங்கள் வீட்டில் குலசாமி கிட்ட அனுமதி பெற்று ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ட்ராவல் பயணம் மிக எளிதாக இருக்கும், சுலபமாக இருக்கும், துன்பம் இல்லாத விஷயமா நீங்கள் வீடு வந்து சேர்ற வரைக்கும் பாதுகாப்பு அரணாக அந்த குலசாமி இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால் நீங்கள் குலசாமி அருள் இல்லைன்னா வீட்டில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள குழப்பம் ஏற்படும், அப்பா அம்மாக்குள்ள சின்ன சின்ன தகராறு ஏற்படும்.
ம்.
ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போயிடும். நீங்கள் உண்மையிலே அப்போ ஒரு astrology போய் பார்க்குறீங்க, ஐயா எப்படி இதுனா நேரங்காலம் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக இருந்தாலும் இந்த அருள் இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம். ம்.
ஐயா அவங்க குலசாமி கோபமாக இருக்குது, இல்லை மறைஞ்சிருக்கு, அது தற்போது தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை, எப்போ தெரியும், இந்த மாதிரி விஷயத்த எல்லாமே ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த அருள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒன்று ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கங்க.
ம். ம்.
அப்படி நான் ஜாதகமே பார்க்கல அப்படின்னா உங்கள் குலசாமிக்கு தெரிஞ்சுன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் உள்ள ஊரில் இருந்தீங்கன்னா அவ்வப்போது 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 அவங்களோட ஒரு கம்யூனிகேஷனை தொடர்பை இறை வழிபாட்டை வச்சுனே இருந்தீங்கன்னா சுபிட்சமான விஷயங்கள் வீட்டில் தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
துன்பமான விஷயம் உங்களுக்கு தெரியவும் தெரியாது. ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது கண்ணுக்கு தெரியாமல் அப்படி இப்படி சின்னதாக ஒரு பாதிப்பு கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
ஏன்னா அப்போ குலசாமிகளை காப்பாற்றிருக்கும். ரெகுலராக குலசாமி யார் வணங்கி வராங்களோ அவங்களுக்கு பெரிய துன்பங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் உண்மையாக சொல்லப்போனால், வெளிப்படையாக சொல்லப்போனால், நம்மளுடைய உயிரை எடுக்கும் போதும் குலசாமியுடைய அருளை பெற்று தான் நம்ம உயிரை எடுக்க முடியும். யமதர்மராஜா அவர் அனுமதியிலையும் எடுக்க முடியாது.
ம்.
இது புராண காலத்தில் இருக்கிற நடக்கக்கூடிய விஷயம்தான்.
ஓகே.
அதனால் எதுவாக இருந்தாலும் பிறப்புக்கும் அவர் காரணமாக இருப்பார்.
ம்.
உங்களுடைய அந்திம காலம் முடியும் போதும் அவருடைய அனுமதி பெற்று தான் உங்கள் உயிரை எடுக்க முடியும்.
ம்.
அந்த மாதிரி சக்தி வாய்ந்த தெய்வம் குலசாமி. அதனால் குலசாமி ஒன்று நீங்கள் பிரதானமாக வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா இஷ்ட தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் நம்ம அங்க பண்ணணும் சார்?
இல்லை அவங்க உங்களுக்கு நீங்கள் இப்போது ரெண்டு விஷயம் இருக்குது, சைவம் அசைவம் ரெண்டு விஷயமே இருக்குது.
ம்.
ஒரு சில தெய்வத்துக்கு அசைவம்னா அசைவம் தான் படைச்சாகணும்.
ம். ம்.
இப்போ நான் பேச்சு சொல்ல, நான் இப்போ சைவமாக நான் மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய உடல் ரீதியாகவோ மற்ற விஷயமாவோ நான் மாறிட்டு இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் அங்கே போயிட்டு சைவம்னா நீங்கள் அசைவம்னா சைவத்தை போய் படைக்கக்கூடாது.
ம்.
அந்த வேலையை யாரும் தவறாக செய்யக்கூடாது. அங்கே என்ன உங்கள் பண்பாட்டு கலாச்சார முறையில் அங்கே என்ன பின்பற்றிருந்தாங்களோ அதில் எள் முனையோட மாறக்கூடாது.
ம். ம்.
காலகாலமாக அங்கே பின்பற்றக்கூடிய விஷயத்தை தான் பின்பற்றணும்.
ம்.
புதுசாக நான் ஒரு விஷயத்தை போய் புகுத்துறேன்னு புகுத்தக்கூடாது.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஒன்றா சைவமாக இருக்க எப்படி வேணால் போங்க, அது உங்கள் உங்கள் சௌகரியத்தை நீங்கள் பண்ணது. ஆனால் அந்த கிராமத்தில் உங்கள் முன்னோர்கள் எப்படி வழிபட்டாங்களோ அதே மாதிரி வழிபாடு தான் கடைபிடிக்கணும்.
ம்.
அது எந்த விஷயத்தையும் மாற்றக்கூடாது, மாற்றத்துக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது.
ம்.
அதனால் போகும்போது சுபிட்சமாக அங்கே என்ன அசைவம்னா அசைவம், சைவம்னா சைவம், என்ன வழிபாட்டு முறையில் அங்கே பண்ணுறாங்களோ அதுலேருந்து எந்த விஷயத்துலையும் நீங்கள் மாறுபட்ட கருத்தோடு போகக்கூடாது. அந்த மாதிரி விஷயம் செஞ்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு குலசாமியுடைய அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும்.
சார், அதே மாதிரி குலதெய்வ கோயில்ல இருக்கிற அந்த மண் எடுத்து நம்ம நம்ம பூஜை அறையில வச்சு வழிபட்டோம்னா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
இல்லை, ஒரு கவசம் தானேங்க குலசாமின்றது, உங்களுக்கு ஒரு கவசம் தான். நான் இப்போ வெளிநாட்டு அன்பர்களுக்கு நிறைய பேர் அதான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாக இந்த பக்கம் வருவீங்களா, இந்தியா வருவீங்களா, தமிழ்நாடு வருவீங்களா, வரும்போது ஒரு பிடி மண் எடுத்துன்னு போவாங்க, உங்கள் கூடவே எடுத்துன்னு போவாங்க. அது பத்து வருஷம் நூறு வருஷம் அந்த மண்ணை நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் கெட்டு போன பொருள் இல்லை, அது ஒரு பாதுகாப்பு கவசம். அதனால் போட்டோ இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, மண் உங்கள் வாசப்படியில் வீட்டுக்கு வாசப்படியில் கட்டுங்க, பூஜை ரூமில் வைங்க. நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது கூட கூட எடுத்துன்னு போவாங்க. ஏன்னா உங்களை காக்கக்கூடிய, உங்களை வழிநடத்தக்கூடிய, உங்களுக்காகவே இருக்கக்கூடிய தெய்வம் குலசாமி. அது உங்களை விட்டு எங்கேயும் போகாது. அதனுடைய அசைன்மெண்ட்டே அதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அசைன்மெண்ட் மாதிரி குலசாமி அசைன்மெண்ட் என்ன, உங்கள் குலத்தை காக்கக்கூடிய அசைன்மெண்ட் தான் உங்களுக்கு, வேறு எந்த ஒர்க்கும் உங்களுக்கு கிடையாது. அதில் வர்றதை நீக்க போக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு கர்மவனியை பார்த்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி இறைவன்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை மட்டும்தான் அவங்களுக்கு. நீங்கள் அவங்க கூட இருக்கும்போது, அவங்க கூட இருக்கும்போது பிரச்சனைகள் தவிர்க்கப்படும், இன்பங்கள் அதிகரிக்கும், துன்பங்கள் குறையும். அதனால் ஒரு பிடி மண் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எல்லாருமே இதை பயன்படுத்துங்க. உங்கள் ஊர்லேயே குலசாமி இருக்கு, நான் ரெகுலராக போகிறனாலும் பரவாயில்ல, ஒரு பிடி மண் எடுத்து வந்து ஒரு சேஃப்டிக்காக உங்கள் வீட்டுக்குள்ளே கட்டுங்க, பூஜை ரூம்ல வச்சு வச்சு வணங்குங்க. உங்கள் பையனோ பொண்ணோ வெளியூரில் வேலைக்கு போகுது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக அந்த மண்ணை கொடுத்து அனுப்புங்க. மற்ற எதை கொடுத்து அனுப்புறீங்களோ இல்லையோ, உங்கள் குலசாமியுடைய மண்ணை கொடுத்து அனுப்புங்க. அது பெரிய, அதை ஒரு சொல்லுவோம் இல்லையா, உடம்பை சுற்றி நம்மளுக்கு ஒரு ஆறா அமைப்பு ஒரு மாதிரி, அந்த மாதிரி இது ஒரு மிகப்பெரிய ஆறா ஒரு பாதுகாப்பு. எப்படி கர்ணனுக்கு கவச உடல் ஒரு பாதுகாப்பாக இருந்ததோ அது போன்ற ஒரு அமைப்பை இந்த குலசாமியுடைய மண் நிச்சயமாக ஐநூறு சதவீதம் கொடுத்தே தீரும். அவசியம் எல்லாருமே செய்யுங்க.
சார், அதே மாதிரி நீங்க பயணம் பண்ணும்போது வந்து காசு எடுத்து ஒரு துணியில முடிச்சு போட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி எனக்கு இப்ப ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நான் அதற்கும் வந்து காசு
எல்லாத்துக்குமே வைக்கணும், ஏ டு செட்.
அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த காசை என்ன பண்ணணும்?
போட்டு அன்னதானம் கொடுத்துடணும். அங்க வழிபாட்டு முறையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைவமும் அசைவமும் அங்க என்ன வழிபாட்டு முறையோ அந்த வழிபாட்டு முறையை அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடணும். அதுக்கு இன்னும் சப்போஸ் ஒரு உண்டி நிரம்பிடுச்சு, அடுத்த உண்டி வைக்கலாம், அடுத்தடுத்து வைக்கலாம். முதல்ல காயின் போடணும். ஆரம்பம்ன்றது எப்பவுமே ஒரு ஒரு ரூபா காயின் போட்டு முதல்ல தொடங்கணும். அதுக்கப்புறம் ரூபா நட்டை போடுங்க, எப்படி வேணால் போடுங்க. நிரம்ப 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 அதில் ஒரே காசோட உங்கள் சொந்த மனுஷத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. உங்கள் குலசாமி கோயிலில் போயிட்டு அன்னதானம் அன்னதானம் பண்ணுறதோ, உள்ள உங்கள் உங்களுடைய உறவினர்களை கூட்டின்னு போயிட்டு சந்தோஷமாக அங்கே பகிர்ந்துக்கிறதோ, அவருடைய முழு விஷயமும் அந்த கோயிலுக்கான விஷயமா இருக்கணும் ஒன்று. இல்லைன்னா உங்கள் ரிலேட்டிவ்க்கு அங்கே சமைச்சு போடுற விஷயமா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தான் அந்த பணம் பயன்படணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அப்பப்போ குலசாமியுடைய அருளை வந்து அதிகமான பெறத்துக்கான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் பிறந்த நாள் வருதோ, இங்கே பிறந்த நாள்னு சொல்கிறது நான் நட்சத்திரம். இங்கே நிறைய அன்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நட்சத்திரத்தை மறந்துட்டு டேட்டை வந்து பிரதானமாக கொண்டாடுவாங்க. அது தவறான பழக்கம். தேதிகள் மாறினே இருக்கும், நட்சத்திரம் மாறாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம் அந்த மாதத்தில் என்னைக்கு வருதோ அதுதான் உங்கள் பிறந்த நாள்.
ம்ஹும்.
அந்த நாளில் எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்று நீங்கள் உங்கள் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு புது வஸ்திரங்கள், புது துணி வாங்கி சாத்தணும்.
ம்.
நம்ம அது ஏன்னா உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் வம்சம், உங்கள் டிஎன்ஏ உங்களோட சந்தோஷமாக பகிர்ந்துக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு.
ம். ம்.
அந்த சந்தோஷம் அவங்க எதிர்பார்ப்பாங்க, பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க போகிறதில்ல உங்ககிட்ட.
ம்.
அப்படி நீங்கள் வந்து உங்கள் இப்போ ஒவ்வொரு பிறந்தநாள் அப்பவும் உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் அவங்க பிறந்தநாள் நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அன்னைக்கு போயிட்டு குலசாமிக்கு வஸ்திரங்கள், புது துணி வாங்கிட்டு ஒரு படையல் போட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா சுபிட்சமான பலன்.
ம். ம். ம்.
அவங்க எப்பவுமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழையடி வாழையாக உங்கள் கூடவே வந்து நிற்பாங்க. இது சத்தியமான உண்மை.
Okay sir. அதாவது குலதெய்வம் தெரியறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. தெரியாதவங்களுக்கு இந்த மாதம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி கேம்ப். அந்த கேம்ப் பத்தின டீட்டெயில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க சார்.
இப்போ குலசாமி அருள்ன்றது எல்லாருக்குமே முக்கியமான விஷயம்.
ம்.
நிறைய அன்பர்கள் தொடர்ச்சியாக அதை பற்றி கேட்குறாங்க.
ம்.
அதனால் மீண்டும் ஏற்கனவே ஒரு முகாம் வச்சோம்.
ஆமா.
இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு திருவண்ணாமலையில் இதுக்கான ஒரு முகாம் வைக்கிறோம்.
ம். ம். ம்.
இதில் வந்து நீங்கள் ஜாதக ரீதியாகவும் உங்கள் குலசாமியை தெரிஞ்சுக்கலாம், பிரசன்னம் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
பல்வேறு முறைகள் இருக்குது.
ம்.
நேரடியாக வரணும். அதுக்கான ஒரு பதிவை வந்து நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஒரு வாய்ஸ் நோட்டாக போடுங்க, யாரையும் ஃபோன் பண்ணாதீங்க.
ம்.
வாய்ஸ் நோட்டு போட்டு முதல்ல பதிவு பண்ணிக்கோங்க.
ம். ம்.
உண்மையிலே நீங்கள் பதிவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் முகவரியை தரப்போகிறோம். அதனால் உங்கள் குலசாமின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு இந்த கேம்ப் வைக்கிறோம். அவசியம் திருவண்ணாமலை வாங்க. உங்கள் குலசாமி, திரும்பவும் சொல்கிறேன், தெரியாத நபர் மட்டும் வாங்க. எனக்கு இந்த குலசாமி பற்றி இது வரைக்கும் எந்த தகவலுமே குடும்பத்தில் சொல்லற மட்டும் வாங்க.
ம். ம்.
ஏற்கனவே குலசாமி தெரியும், அது எனக்கு சந்தேகமாக இருக்கின்றவங்க தயவு செஞ்சு வராதிங்க.
ம்.
அந்த மாதிரி நானும் குலசாமி என்றது என்டர் ஆகக்கூடாது, அது எனக்கு பாவத்தை சேர்க்கும்.
ம்.
உங்களுக்கு ஒரு குலசாமி தெரிஞ்சுச்சுன்னா அந்த குலசாமி வழிபாட்டு முறையை பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு அருள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது ஜோதிட பலன் பார்க்குற விஷயம்.
ம். ம்.
இங்கே நம்ம சொல்கிறது எனக்கு குலசாமி யாருன்னு எங்கள் வம்சத்தில் யாருக்குமே தெரியல, இது வரைக்கும் பெரியவங்க யாருமே சொல்கிறார் இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு நாலஞ்சு முறையில் இந்த மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் அவங்களுக்கான விஷயத்த சொல்லித்தரோம்.
ம். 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 ம்.
அவங்க இதான் அவங்க குலசாமி, இதுதான் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே குலசாமி தெரிந்தவர்கள் அந்த பலன் பார்க்க இது தயவு செஞ்சு வர வேணாம்.
ம்.
அதனால் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அதில் வாய்ஸ் நோட்டு போட்டு உங்கள் பேரை பதிவு பண்ணுங்க. முகவரி எங்கன்றதை பின்னாடி சொல்கிறோம்.
Okay sir. Sir, இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்துக்கு தத்து குடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிராமப்புறங்கள்ல வந்து அதிகம் பண்ணுவாங்க. ஸோ அதனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும்? எதற்காக அந்த மாதிரியான ஒரு முறைகள் பண்றாங்க?
இல்லை, இது ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு சில அமைப்பு இருக்குது.
ம்.
அவங்க வரக்கூடிய யோக அமைப்புகள் ஒரு கிரக சேர்க்கையால் தடைபடும். அப்போ அதுக்காக தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், இன்றைக்கி அந்த நடைமுறையில் இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
அந்த ஜாதக அமைப்பு குழந்தை பிறந்தோடனே நம்ம நட்சத்திரம் வச்சு பேரை வச்சு பார்ப்போம்.
ம்.
ஒரு சில அமைப்புகளை பார்க்கும்போது தெரியும்.
ம்.
அப்போது அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஜோதிடர் அப்பயே சொல்லிடுவார், ஐயா உங்கள் குழந்தைய வந்து குலசாமிக்கு தத்து கொடுத்துருங்க அப்படின்னுவாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணணும்னா குலசாமிகிட்ட எடுத்துமே குலசை த தத்து கொடுத்துருவோம். ஐயா நீங்கள் பார்த்துங்க, பொறுப்பு உங்களுதுன்னு சொல்லிட்டு திருமணத்தின் போது அந்த குழந்தைய ரிட்டர்ன் வாங்கிக்குவோம்.
ம். ம்.
நம்மகிட்ட தான் வளரும், நம்மகிட்ட தான் செய்வோம்.
ம். ம்.
ஆனால் இப்போ நம்ம வழக்கமாக இப்போ நம்ம ஒரு அப்ளிகேஷனில் கார்டியன் ஃபில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்துலேயே அந்த குழந்தைக்கு கார்டியன் யாரான்னா இந்த காலத்து வரைக்கும் குலசாமி தான்.
ஆமா. ம். ம்.
அந்த இருபத்தஞ்சி வயசு திருமணத்து வயசு வரைக்கும் குலசாமி இந்த அந்த குழந்தையை காப்பாற்றும்.
ம்.
அதுக்கு வரக்கூடிய யோகா அமைப்புலாம் அது யாராவது தடுத்து நிறுத்தினாலும் கிரகணத்தை போய் நின்று சண்டை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கும். அந்த வலிமை அந்த குலசாமிக்கு உண்டு.
ம், ம்.
அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி வயசு மேரேஜுக்கு ஆன பின்னாடி அதே குலசாமிகிட்ட நம்ம என்ன பண்ணணும், தவிடு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு திரும்பவும் அந்த குழந்தை ரிட்டன் வாங்கிக்கிற சாமிகிட்ட பொறுப்பு வாங்கின்னு வந்துடுவோம்.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போது குலசாமியுடைய மகத்துவத்தை பாருங்க.
ம்.
உங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எப்பவுமே கூட இருக்கிற சாமி குலசாமி தான்.
ம்.
இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய அன்பர்கள் செய்வாங்க. செய்ய தவறுகளுக்கு ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
இப்பயும் சொல்கிறேன், ஜாதக ரீதியாக ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
தடைகளுக்கு அதுவும் ஒரு காரணம். சப்போஸ் இப்போ இந்த குழந்தை வயசில் செய்ய முடியலன்றவங்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து இப்போது அதை செயல்பாட்டுக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற முறையும் ஜோதிடத்தில் உண்டு.
ம்.
அன்று செய்ய தவறிய ஆட்கள் யாராக இருந்தாலும் இன்றைக்கி அவங்க ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நம்ம பர்சனலாக சொல்லிடுறோம், ஐயா உங்கள் நியாயமாக உங்கள் குழந்தைய தத்து ஊற்று வாங்கிருக்கணும், ஆனால் இவ்வளோ வயசாயிடுச்சு, இப்போ இந்த தடையெல்லாம் விட பெரிய தடை இந்த தடை இருக்குது, ஆனால் இதுக்கு இந்த பரிகாரத்தை போய் செய்யுங்க, அப்போ சரியாகும்னு சொல்லிட்டு அவங்க சுய ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணி அந்த பரிகாரம் சொல்லிவிடுவோம்.
ம். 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 ம்.
அது சரியாக போயிடும். ஏன்னா இந்த மாதிரி சித்தர்கள் எல்லா விஷயத்துக்குமே ஒரு விஷயத்தை வகுத்து வச்சுருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
அதில் பிரதானமாக வகுக்கக்கூடிய விஷயம் குலசாமி விஷயம். ஆரம்பம் இங்கே தான். இந்த ஆரம்பத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே சுபிட்சமாக முடியும்.
ம்.
இப்போ நம்ம வழக்கமாக நம்ம த தர்ம சாஸ்திரப்படி நம்ம வந்து எழுது வந்து பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குவோம்.
ஆமா.
அந்த மாதிரி வாழ்க்கைக்கான முதல் பிள்ளையார் சொல்லின்றது அங்கே பிள்ளையார் மாதிரி இங்கே நம்ம குலசாமி.
ம். ம்.
இந்த இரு தெய்வங்களையும் நீங்கள் கண்டினியூவாக ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றிக்கான பாதை உங்களுக்கு எப்பவுமே திறந்திருக்கும்.
ம்.
துன்பங்கள் பெருமளவு குறையும். மாற்ற முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் கர்மம் அனுபவிச்சு தான் தீரணும்.
ம். ம்.
ஆனால் அந்த குறைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை அந்த குலசாமி உங்களுக்கு கொடுத்து சுபிட்சமான வாழ்றதுக்கான வாழ்க்கையை அவர் கொடுப்பார்.
Okay sir. குலதெய்வம் பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்க தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
நன்றிம்மா, நன்றி.
குலதெய்வம் தெரியாதவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை மாதம் இருபத்தேழு, இருபத்தெட்டாம் தேதி திருவண்ணாமலையில கேம்ப் நடக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.